கட்டால அடிச்சா
எத்தனை அடியா?
இருபத்தி மூணு.
வேற எங்கன்னா போய் சொல்ல அந்த கதைய. இருபத்தி மூணு அடியா நானு? இந்த ஐநாறு மனுஷன் ஆச்சா முப்பது அடியா?
ஆமா
இருபத்தி ஏழு அடின்ற.
சரி, ஒரு ஏழு கொடுத்து விடு. இருந்தாலும் ம் ஆ சும்மா இருக்கக்கூடாதா?
கேளுங்க, சண்டை வந்துடுது. இனி சும்மா இருக்கக்கூடாது. நம்மளும் ஒரு பத்து ரூபாய் சம்பாதிக்கணும், வேலை செய்யணும்.
எங்கன்னா நாம போய் வேலை செய்யணும். ஆமா, ஒம்னாட்டி நம்மள கம்யூனிட்டின்றா அப்புறம் கேட்டேன்.
பொம்பளை நம்மளை மதிக்கணும். ஆ கம்யூனிட்டி கேக்குறா, பொட்டை பையனு கேக்குறா, தேவையில்லாத பேசுறா.
ஆ கொட்டை பையன்றா, ஆண்டை குடிச்சவனான்றா.
ஆ அதோட நிறுத்திக்கினு
இல்லப்பா, சொல்றத சொல்லணும்ல.
அப்படியே போறாங்க. நெடுக திருக்கணும் ஒரு யோன்னு பேசுற சண்டை வருது.
சரி சொல்லுப்பா. ஆ பண்ண அட வாங்கி முதல்ல வச்சு பண்ணா நஷ்டமாயிட்டா கடங்காரனுக்கு பதில் சொல்லணும்.
யோசனை பண்ண, கடன் வாங்கி முதல்ல வச்சு ஒரு வியாபாரம் பண்ணா நஷ்டம் ஆயிட்டா கடங்காரு பதில் சொல்லணும். கடன் வாங்கி பணத்தை செலவு பண்ணிட்டா
ஏற்கனவே கடன் வாங்கிட்டு தான் அந்த தெருவில் வந்து நம்ம அந்த தெருவில் போறோம்.
பயந்துன்னு மறைஞ்சு மறைஞ்சு போறோம்.
அந்த தெருவில் போனா அன்னைக்கு கோழி குண்டுல பூந்திருந்த
அதோட நிறுத்தி நான் கோழி குண்டில் பூந்த கையில அங்க கேட்டாங்களா?
இல்லப்பா சொல்றோம். அது மாதிரி கடன் வாங்கிட்டோம்னா சரி.
ஆனா முடியாது அந்த கதையா அசிங்கமா சொல்லுவோம் சொல்லிட்டு நம்ம கை உழைப்பா இருக்கணும்.
ஆ நம்ம கை வேலையா இருக்கணும்.
ஆ கை வேலை அப்படி அடிச்சுக்கிட்டான்.
கை வேலை, கை வேலைப்பா,
கை உழைப்பு.
கை உழைப்பு.
ஆ காலையில் எழுந்துக்கிறது, விறகு வெட்டுறது, விற்பனை பண்றது, சாயங்காலம் வரும்போது அரிசி உப்பு மிளகா புய்ய புண்ணாக்கா இதெல்லாம் வாங்கி அரைச்சிருவேன்.
ஆ ஆமா, வேற வேண்டது. ஆ எதாவது வாங்கி அடுத்தப்பா. ஆமா, அரிசி, உப்பு, மிளகா,
காய்கறி பதார்த்தம் எல்லாம் வாங்கி வந்துருவேன்.
சாப்பாடுங்க, பதார்த்தம், வெங்காயம், தக்காளி, தும்பிட்டிக்காய், ஊமத்தங்காய்,
ஆ இதெல்லாம் வாங்கினேன். ஆ ஆ ஊம்பிட்டிக்கா தும்பிட்டிக்காவா
பொரியல் செய்யறதுக்கு.
தும்பிட்டிக்கா ஊம்புத்தங்காய் பொருள் செய்யறாங்க.
சரி விடுப்பா.
சரி பிடிச்சினா கல்யாணத்தை அடிக்கிட்டு இருந்தேன்.
ஆ வாங்கி அடுத்த பழக்கம்.
இதே வாங்கி போயிருந்தேன்.
ஆ
எப்பா டெய்லி இதே மாதிரி குடும்பம் போய்ங்குது.
குடும்பம் போ.
ஆ கா இங்கிருந்து கா ஒரு நாள் விடாத மழை, அடாத மழை தொடர்ந்து பெய்யுது.
ம் ஆ அடாத மழை அடிக்குது, பறந்து பேய
பூனை மேல அடுப்பு வருதுங்குது.
அடுப்பு மேல பூனை பறந்துங்குது.
ஆ சாப்பாட்டுக்கு ஒன்றும் வழி இல்லை,
ஆ விற வெட்டி இருந்தா எங்கன்னா மழை விட்டு நான் விற வெட்டி படைக்கலாம் அப்படின்னு இல்லையே.
குழைக்கலாம் ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் லேசா மழை விட்ட மாதிரி தெரிஞ்சுது.
ஆ விட்ட மாதிரி தெரியுது.
தோலை எடுத்தேன், கோடாரி மேலே போட்டுக்கினேன்.
எடுத்தேன் போட்டுக்கினேன்.
நேராக எங்கள் ஊர் ஏரிக்கரையை போனேன்.
ஏய், கோடாரி தூக்கி தோல் மேல போட்டுன்னு போயிட்டேன்.
ஆ ஏரிக்கரையை போனா எங்க ஊர் ஏரிக்கரையில ஒரு பொன்னியம்மன் கோவில்,
ஆ போனா ஆ ஒரு பொன்னியம்மன் கோயில் இருக்குது.
அது பக்கத்துல வேப்ப மரம், பெரிய மரம்.
ஆ நீங்க என்ன பேசுகிறீங்க?
என்னதான் உங்க கதை? என்னதான் அந்த நாளைக்கு போய் பேச அம்மா உங்க ஊரா இருந்தா கூட கூத்தா இருந்தா கூட
பொன்னியம்மன் கோயில்ல போய் ஆ அம்மா அம்மா தாயே, அம்மா நீ தான் என்ன காட்டணும், உழைக்கணும்.
அங்க போயிட்டு கோடால வச்சு கீழே வந்து கும்பிட்டு, எம்மா என் குடும்பம் பழைக்கணும், என் பொண்டாடி பிள்ளை பழைக்கணும், நீதான் அம்மா காட்டணும்,
எப்படி காட்டினாங்க? துணி தூக்கிட்டா
கருணை காட்டணும்.
அதைத்தான் சொல்றேன் நானும்.
உழுந்து கும்பிட்டு ஏந்து நிமிந்து பார்த்தா படவாண்ட பக்கம் போற கிளை வேப்ப கிளை நல்லா சைஸான கிளை பட்டு போயிடுறேன்.
அதான் பாப்பா கடை பாட்டு போயிருக்கிறாரு.
இன்னைக்கு நம்ம குடும்பம் போயிடுச்சு போ.
அம்மா காட்டிடுது.
அம்மா
கருணை காட்டிட்டாடா, கருவை காட்டிட்டான்.
எதனா சொல்லி அந்த அம்மாவா ஐயோ யாருன்னா கிளைய வெட்டினா கிளை தள்ளனா குழந்து கட்டி தூக்கி தலையில வைக்கிறேன்.
ஆ அண்ணா தள்ளி கட்டி வைக்கிறேன்.
மறுபடியும் மழை ஆரம்பிச்சு நனைஞ்ச வேறு வேற ஆளு வாங்குவாங்களா?
மாடை பிடிச்சிருது.
நனைஞ்ச வேறு வேற ஆளு வாங்குவாங்களா?
வேற வேற யாரும் வாங்க மாட்டாங்க.
வாங்க மாட்டாங்க.
ஆ கொண்டு போய் ஆ
சரி கொண்டு போயிட்டு வீட்டாண்ட ஓரமா டமாலும் போட்டேங்க.
போட்ட போய் போட்டுட்ட போத்துன போட்டுட்டு முடியாது போட்டுட்டு பார்த்தா
ஏன்னா ஓரமா போடணும், ஏன்னா வேற வேற வைக்க முடியலையே. போட்டுட்டு உள்ள போலான்னு போனா என் பொண்டாட்டி அலங்கோலமா ஓடிறா. டபுள் ஓடாந்து கதவு சார் பறிச்சு கட்டின்னு வெளியே வந்து நிக்கிறான்.
ஓடாரா ஓடாரா ஓரா தூக்கின்னு ஓடாரா வந்து நிக்கிறான்.
இப்ப என்ன நினைக்கிறா?
ஆ ஆடு சாயங்காலம் வர வேண்டியம்
காலையில போறாரு, சாயங்காலம் தானே வருவான். ஆ பத்து மணில வந்துட்டானே.
வந்துட்டாரு.
அப்புறம் வெளியே பார்த்தா ஒரு ஆம்பளை செருப்பு இருக்குது.
யாரு அது?
நமக்கு என்ன தெரியும், செருப்பு வெளியே இருக்குது.
ஆ வெளியே இருக்குது.
இவன் என்ன நினைக்கிறா?
எப்படி?
காலையில போறாரு, சாயங்காலம் தானே வருவான், பத்து மணில வந்துட்டானே.
ஆ சாயந்தரம் வருவார். வந்துட்டாரு.
உள்ள இருக்கிற ஆளு வெளியே போகணும்.
உள்ள இருக்கிறது யாரு?
ஏன் சகலபாடி என் பொண்டாட்டிய வச்சுங்கிறவன் உள்ள இருக்கிற நாட்டங்குது.
சகல பாடினா ஓ பொண்டாட்டி வச்சுக்கிறவன். ஆ யாரு அது?
கதவு சந்தில பக்கத்து வீட்டுக்காரன்
பக்கத்து வீட்டுக்காரனா?
அவன் என்ன கண்ண தலையில ஆட்டியா?
ஏ சொன்னா தாண்டா தெரியும், பக்கத்து வீட்டுக்காரன்றா.
என் சகலபாடியா என் பொண்டாட்டிய வச்சுக்கிறவன்.
சகல பாடினா பொண்டாட்டி வச்சுக்கிறவனா
நான் எங்க போய் வச்சுக்கிறது இந்த காய்கறிக்கு? அதேதான் வச்சுக்கிறவன் தான் பக்கத்து வீட்டுக்காரன்.
பக்கத்து வீட்டுக்காரன். சரி விட்டு.
இவன் வெளியே போகணுமே, என் திறமையான பொண்டாட்டியா பொண்டாட்டி சரி தூக்கி வரிஞ்சு கட்டிக்கணும்.
ஆமா பொண்டாட்டி கட்டிக்கினு.
வந்து ஆட்டி அண்ணா என் பொண்டாட்டிக்கு
ஆமா அது மாதிரி நாடு கிடக்குது, நானும் தானே பார்த்தேன்.
என்ன ஆடி கிடக்குது?
என்ன இது கவர்மெண்ட் சொத்தாது?
ஏய் சாமி ஆடுதுடா,
ஏழுங்க எல்லாம் ஆடி காட்டுற மாதிரி ஆடி காட்டுன்றடா.
சாமி சாமி வந்து எப்படி ஒண்ணு ரெண்டும் ஆடுது அப்படியே.
என் பொண்டாட்டி ஒண்ணு, சாமி ஒண்ணு, இது ரெண்டு ஒண்ணா ஆடுது. எப்பா என்ன ஆடுறா?
ஆய்
ஏய் எங்க வெட்டிடா பிறகு எங்க வெட்டிடா? கோவிந்தா கோவிந்தா எங்க வெட்டிடா பிறகு எங்க வெட்டிடா? எனக்கு இவன் ஆடுறவன் எங்க ஆடிங்கிறா?
அப்படியே உன் பொண்டாட்டி ரெண்டும் ஆடுது.
மாட்டுங்களா கவர் போட்டு கட்டிட்டாங்களா?
ஏய் உன் பொண்டாட்டி வந்து மேல வந்து சாமி ஒண்ணு ரெண்டு இல்ல,
பொண்டாட்டி ஒண்ணு, சாமி ஒண்ணு.
சாமி ஒண்ணு.
அதான் சொல்றேன்.
இவன் ஆடுற அப்படி அப்படி போ ஆடல, வாசி பேண்டே ஆடிங்கிறா.
ஆ வாதம் பண்ணிக்கிட்டே ஆடுறாங்க.
நான் உள்ள போகாத அளவுக்கு
எதுக்கு அவன் உள்ள போக கூட வர மாட்டான்?
உள்ள இருக்கிற ஆளு வெளியே போகணுமே.
யாரு உள்ள இருக்கிறது?
என் சகலபாடி பக்கத்து வீட்டுக்காரன் என் பொண்டாட்டிய வச்சுங்கிறவன் காலையில காய் மூஞ்ச கழுவு மூஞ்ச என் மூஞ்சில இப்ப வெளியே போகணுமே.
சகல பாடினா பக்கத்து வீட்டுக்காரனா அப்படி சொல்றா விளக்கமா. ஆ ஏம்மா உடைக்கணும் உடைக்கணும்.
அம்மா என் குடும்பம் பழைக்கணும், உள்ள விட்டு பழைக்கணும். பொன்னியம்மன் கோவில் அந்த கூத்து தாயே கூத்து
தாயே.
பொன்னியம்மன் கோவில் அந்த கூத்து தாயே.
என் குடும்பம் பழைக்கணும்.
எங்கடா வட்டுன்னு கேக்குது.
ஆ பிள்ளை வெட்டி பழைக்கணும்.
ஆ ஆமாமா,
பொன்னியம்மன் கோவில நான் கட்டன் உண்மைதான் தாயே.
ஏன் இதெல்லாம் அவன் கேக்குறான்?
உள்ள பக்கத்து உள்ளகிறாள் வெளியே போகணுமே.
உள்ள இருக்கிறவன் யாரு சொன்னாட்டானா தெரியும் எல்லாருக்கும்.
என் சகலபாடி
நாம சகல பாருங்க,
பக்கத்து வீட்டுக்காரன் என் பொண்டாட்டிய வச்சுங்கிறவன்.
பக்கத்து வீட்டுக்காரனா அப்படி சொல்றா.
ஐயோ இந்த மாதிரி கதை பண்ணி என் பொண்டாட்டி இன்னொருத்தன் வச்சுக்கிற கதை யாருமே கேட்கல.
ஏ அப்ப சொன்னா தாண்டா, ஏய் சொன்னா தாண்டா எல்லாருக்கும் தெரியும்,
இப்ப மட்டும் யாரும் தெரியாதே இருக்குது.
யாருக்குமே தெரியாது.
வந்த ஒண்ணுதான் வந்தது என் மானம் போச்சு இந்த ஊர்ல.
ஏ வீடியோ போகுது பாரு,
அது எங்கெங்க போக போதோ.
ரெண்டாயிரத்தி எட்நூறு வீடியோ விட்டுக்கிறான், இது ரெண்டாயிரத்தி எட்நூத்தி ஒண்ணு.
ம் என் பையன் வேற தாம்பரத்துல அண்ணாட வந்து பாக்குறான்றான்.
சரி அம்மா, கட்டணத்து உண்மைதான்.
அம்மா பொன்னியம்மன் கோயில் நான் வெட்டும் உண்மை. அவ எங்க ஆடிங்கிறா?
அவட வார்த்தைப்படுறாடா.
இப்படியா அப்படி நான் உள்ள போவாத அளவுக்கு இப்படி ஆடிங்கிறா.
ஏன் அதே வார்த்தை ஆடிங்கிறா?
நான் உள்ள கல்ல போயிட்டு நான் உள்ள கல்ல தெரிஞ்சு போவேன்.
யாரு உள்ள இருக்கிறவன்?
மயில இருக்கிறவன் அவன் கவிஞர் நின்னுங்கிறான் அண்ணங்கிட்டு.
ஆ பாய் அழகா எரியுறா வரவ வேப்ப மரத்துல ஏறி வெட்டிட்டியா?
ஏய் பாலகா, என் உடம்பெல்லாம் எரியுது, ஆலயத்தில இருந்து வெறுவ நீ வெட்டந்து தவறு, வெட்டிட்டே இது தவறு, நீ அங்கே கொண்டு போடா விறக, அங்கே கொண்டு போடா, நீ அங்கே கொண்டு போடா விறக, அங்கே கொண்டு போடா.
ஆமா, அவரு
பாலகா இங்கே தான் ஆடிங்கிறா.
வார்த்தைப்படிதான் ஆடிங்கிறான்.
ஹாஸ்பிட்டலே நல்லா தூக்கி அடின்னு ஆடிங்கிறா.
ஏன் அழகா அவரு
ஏய் பாலகா, நீ விறக வெட்டுறது தவறு, இந்த விறகு ஆளை தாண்டே போகணும்.
ஆலயத்தை நெட்டுமா போட்டுரு, உன்னை மன்னிச்சிடுறான் அப்படின்னு சொன்னான்.
ஆ மன்னிச்சிடுறேன். எம்மா எதுக்கு அம்மா நம்ம எல்லாரும் பண்ற நீ குடும்பம் போய் நான் செய்துட்டேன்.
ஏமா ஏம்மா நாளையில அதே மாதிரி பண்றா சாமி வந்து ஆடுது?
இப்ப எதுக்கு இந்த ஐடியா?
ஏன்
நீ எப்படின்னா உள்ள வெளியே போயிடுவான்.
யாரு அவன் உள்ள இருக்கிறவன்?
என் சகலபாடி
தகட பாருங்க,
எத்தனை எடுத்தாடா என் சகலபாடி அவன் என் மானத்தை வாங்குறேன்.
யாருன்னு சொன்னா தானே தெரியும்.
பக்கத்து வீட்டுக்காரன் என் பொண்டாட்டி வச்சுக்கிறோம்டா வச்சுக்கிறோம்டா.
பக்கத்து வீட்டுக்காரனா? வேற ஒண்ணு.
ஓ அப்பா இதோட நான் அதுக்கே நான் போட மாட்டேன் சாமி.
ஆ கொண்டாடி வச்சுக்கிறவன் போகணும்னு உன் மாட்டன் ஆடுறான்.
ஆ நான் யார் தூங்கினா தூங்க முடியாது.
ஆமா, அந்த வேறவை தூக்கினேன்.
நான் ஒரே ஆளா தூக்கினேன் நாலு வீடு தாண்டிட்டேன்.
ஒரு அம்மா தூரம் போயிருப்பேன்.
ஆ உள்ள இருந்தவன் எப்படியோ பூந்து வெளியே ஓட்டிக்கிறான்.
யார் அவன்?
ஐயோ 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 மா கருத்தா யாரம்மா
இல்லடா இல்லடா, உள்ள இருந்தவன் மாட்டான். அவன் யார் தான்?
என் சகலபாடியே பக்கத்து வீட்டுக்காரன் என் பொண்டாட்டி வசிங்கிறவன்.
யார பாருனா கொண்டாடி வச்சுக்கிறவன் இல்ல உள்ள இருந்து போயிட்டானா?
நல்லா இன்னும் சொல்லு வேகமா கேளு. அவன் அவன் ஓட்டான்.
சரி அவன் போயிட்டான் அப்புறம்.
ஆ ஆமா, பொண்டாட்டி பத்தினி எப்படி?
என் தெய்வம், என் பொண்டாட்டி, என் பத்தினி, அவ என்ன என்னன்னு கூப்பிடுறா. பாலகா காலையில வந்தாலும் போயிட்டான், இறங்கி அனுப்பிட்டான்.
ஆய் ஆமாம், அனுப்பிட்டா வலிக்காது.
நம்ம குடும்பம் முழைக்கணுமே. நான் பொறுத்தாதான் பொறுத்தை கொண்டேன். இங்கே கொண்டு வாடா இறங்க, இங்கே கொண்டு வாடா.
பொறுத்ததெல்லாம் பொறுத்துக்கிட்டேன், இங்கே கொண்டு வாடா, இறகை இங்கே கொண்டு வாடா. பொண்டாட்டி சொல்றா, நான் பொறுத்ததெல்லாம் பொறுத்துக்கிறேன், குறை கிடையாது, வேற கொண்டாந்து போட்டு வாடா உள்ள.
என்னடு உன் மேல கோபம் கிடையாது அப்படின்னு. ஏன் அங்க உள்ள இருந்தவன் போயிட்டான்.
ஆ ஓட்டான்.
யாரு அவன்?
எங்களை வேலைக்கு ஏற்றி வச்சு இதோட பண்ணி அம்மா என்னைக்கு வரும்னு கேட்டான் அவளை.
ம் ஆமா, வரமாட்டான் அப்படின்னு சொல்லிட்டா.
இதோட உள்ள வர மாட்டா, அவ அப்படியே போயிட்டா. கையை காட்டுறாவ
எதுக்குடா ஏன் சொல்லிக்கிற அது மாதிரி?
உள்ளகிறா.
அவன் சொன்னா தெரியும்.
ஏன்னா கதை தலையில் நாக்கியான் அம்மா வந்துடுறாங்க.
அபிநய மடமையில
ரெண்டு ரூபாய்
நீங்க போய் பாரு மலையனூர். ஏய், நீங்க போய் மலையனூர்ல பாரு, அந்த எலும்பச்சை மாலத்தோட மையம் என்னன்னு தெரியும்.
நீ சுத்துறதுனாலதான் எத்தனை பேர் புள்ள வாங்கி போறாங்க.
Hello madam.
மாடல்ல ஸ்லாப்.
ஏ நீனா வணக்கம் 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 வணக்கம்.
வர வேண்டும் வர வேண்டும் அம்மா வணக்கம். அவா அவெல்லாம் வந்துருப்ப, அவளை காடு காரெல்லாம் தெரியுது, அது மாதிரி பொண்ணு இல்ல.
நமது ஒரிஜினல் தான்.
ஆமா, வர வேண்டும் வர வேண்டும் அம்மா வணக்கம்.
ஐநூறு ரூபாய்னா ஐநூறு ரூபாய் தான்.
ஆளால் என்ன போதும்.
ஐநூறு ரூபாய்னா ஐநூறு ரூபாய் தான்.
டாய், என்ன ஐநூறு ரூபாய் ஐநூறு ரூபாய்.
ஆனானா போதும் அப்புறம்
அவளை கொல்லி மாடு தெரிஞ்சுங்க கொல்லி மாடு தெரிஞ்சுங்க தான் வருவா.
ஆனானா போதும்.
டேய், ஆளா நின்னா போதும். உனக்கு பூ வச்சு உனக்கு பொட்டு வச்சு புடவை கட்டி நிக்க வச்சிருவோம் ஆளா.
அடுப்பாட்டில் வந்துடும். ஆ என்ன?
ஆமா, நீ வெறும் ஆளா நின்னு ஊமுன்னா போதும்.
ஆ ஆ ஊமுன்னா போதும்.
ராய் ஊ.
ஊன்னா ஆ
ஆமா, ஆ நீ எதுவும் எதிர் வாசனை பேச தேவையில்ல.
தேவையில்லை.
ஒத்து வயது ஆகி போச்சு, இன்னும் வயிறு காலெல்லாம் இருக்காங்க.
ஓ
ஏய், வர வேண்டும் வர வேண்டும் வணக்கம்.
எங்க என்ன இன்னும் அம்மா தாங்க தெரியும். அம்மா ஒன்னும் என்ன உள்ள கூட எட்டு போறது.
என்ன செய்யலாம்?
என்ன பண்றது? என்ன ஓடி போடுவான். எனக்கு என்ன பண்றது? எனக்கு பொண்டாட்டி சரியில்லை.
உனக்கு பொண்டாட்டி சரியில்லை, உன் பொண்டாட்டி இட்டு போய் உத.
உனக்கு ஆம்படா சரின்னு சொல்லிட்டு படி.
எனக்கு ஆம்பளை சரி நான் சொல்லணும் அவன்கிட்ட.
அவன் சொல்றான், அதுதான் சொல்றான்.
அட பொட்ட தூம, அட டாபரு.
என்ன ஏய் ஏய் தூக்கி போட்டு நக்கிடுவான்.
ஏய்,
அது மாதிரிலாம் பேசினா
என்ன
என்ன ஒரு
ஆ ஆறு எவ்வளவுடா?
அம்மா கௌரவம் பேசுறீல்ல?
அடி சக்காத்து ஆறு அவ கொடுக்குறவன்.
அடி கொடுக்கு
ஏய்,
எனக்கு தெரியாத மாதிரி பத்தி நீ நடிச்சு காட்டுற. அடி கராக்கி.
வாங்க அண்ணா.
நான் மரியாதை கொடுத்த இப்பதான் சிரிக்கிறான். நாங்க வா, அவுத்து போட்டு அடிச்சுக்கலாமா?
என்னது?
வாடி வாடிங்க. அம்மா கௌரவம் பேசுற இல்ல, நீ நானும் அவுத்து போட்டு இந்த ஊர்ல அடிச்சுக்கணும்.
இப்ப நானும் காப்பாத்தி அடிச்சு பாரு அது மாதிரி.
நானும் என் பொண்டாட்டி மேலே ஏறிங்கிறான். இப்ப வாரி மாடா எப்பா.
எப்பா
நான் உங்க அப்பாவா?
இல்லைன்னா வருவாங்க சில பொம்பளை எல்லாம்.
ஆ தங்கா, ஓ தங்கா,
ஆண் பிள்ளையா இருந்தாலும் சாண் பிள்ளைன்னு சொல்லி, நீ ஆம்பளை இருந்தாலும் சாண் பிள்ளைன்னு சொல்லிட்டு எவ்வளவு மரியாதை மத்த ஒரு உட்காந்துக்கிற சக்காச்சாரம் என்ன பண்ணுவா?
நான் ஆம்பளை பழந்தான்.
கிட்ட வா எல்லாரும் கூப்பிடுவாங்க.
ஆமா வருவேன்.
நீ கிட்ட வருவ, பூன்னு காரிட்டு போக.